எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களோட மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க என்னோடய வாய்ஸ் வந்து சத்தமாக வெளியில் வரலன்னு. நான் வந்து வீடியோ எடுக்கிற நேரம் நைட் டைம், அதுவும் எங்களது கார்னர் வீடு. நான் வந்து ரொம்ப சத்தமாக பேசினேன்னா ரோட்டில் போகிறவங்களுக்கெல்லாம் அந்த ராத்திரி நேரத்தில் கேட்கும். அதனால் நான் மெதுவாக பேசுகிறேன். அது இல்லாமல் என்னோடய மைக்கு ஏதோ ப்ராப்ளம், நடு நடுவில் கர கர கரன்னு ஒரு சத்தம், ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது. சாரி, அதை பொறுத்துக்கோங்க. இப்போ நான் சரி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தின் நேரம் மிக குறைவு. ஆனால் நம்ம என்ன அதை வந்து யோசிக்காமல் நம்ம என்னென்னமோ செஞ்சு நம்ம வாழ்க்கையில் நிம்மதியை கெடுத்துக்கிறோம். ஒரு பஸ் பயணத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் பக்கத்தில் ஒரு பெண் வந்து உட்கார்றாங்க. உட்காந்துட்டு உட்கார்ந்த வேகத்தில் அவரோட கையில் பட்டுன்னு அடிச்சிடுறாங்க. அடித்து அவர் என்னன்னு பார்க்கறதுக்குள்ளே, இது பெண்கள் உட்கார்ற சீட்டு, இதில் எதுக்கு நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக கேட்டாங்க. ஆனால் அவர்கிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை, பேசாமல் இருந்தாங்க. அப்போ அருகில் இருந்த இன்னொருவர் கேட்குறாங்க, அந்த பெண் உங்களை வந்து கோபப்பட்டு அடித்தாங்களே, நீங்கள் ஏன் கோபமே படலை அப்படின்னு. தேவையற்றவற்றுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய பயணம் ரொம்ப பயண நேரம் குறைவு, அதில் தேவையில்லாதவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நான் அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்க போகிறேன், இதுக்குள்ளே எதுக்கு இந்த வாக்குவாதம் அப்படின்னாரு. அவரோட சொன்ன வார்த்தைகள் கோல்டன் வேர்ட்ஸ் இல்லையா? நம்மளுடைய பயண நேரம் குறைவு, அதில் முக்கியமில்லாதவற்றுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சரிதானே? இப்படி தான் நம்ம பலவற்றை தலையில் போட்டு சுமந்துக்கிட்டு இருப்போம்.
நிம்மதி இல்லாமல், அதாவது ஒரு மன திருப்தி இல்லாமல், மனக்கவலை, இவன் என்னைய அவமானப்படுத்திட்டான், இவன் என்னைய அசிங்கப்படுத்திட்டான், இவங்க வந்து என்னைய அவமதிச்சிட்டாங்க, இவங்க என்னைய தேவையில்லாததுக்கு மிரட்டுனாங்க, இவங்க தேவையே இல்லாத ஒரு இடத்துல என்னைய காட்டி கொடுத்தாங்க அப்படி நிம்மதி இல்லாமல், அப்புறம் அவங்க எதை வச்சுருக்காங்க இவங்க எதை வச்சுருக்காங்கன்னு பொறாமை, பொறாமை. அப்பப்பா பொறாமை இருந்தாலே நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்குமா? அதிருப்தி தான் இருக்கும் வாழ்க்கையில். இப்படி நம்ம நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் நம்மளுடைய நேரம் எவ்வளவும் நமக்கு தெரியுமா? ரொம்ப குறுகிய காலம்தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம். நாளை என்பது யாருக்கு தெரியும்? யாருக்கெல்லாம் நாளை இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? சொல்வாங்களே, எந்திரிச்சா காஃபி, இல்லைன்னா பால் அப்படி சொல்லுவாங்கள்ல. அது மாதிரி நாளை என்பதே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லாத போது நம்மளுடைய வாழ்க்கை காலம் எவ்வளவு குறுகியது. அதில் நம்ம என்னென்ன பண்ணுறோம்? மன்னிக்க தெரியும், மன்னிக்க மாட்டோம். பிரச்சனைகளை மனசில் சுமந்துக்கிட்டே இருப்போம். தூக்கி போட வேண்டியதில் குப்பையெல்லாம் மனசில் சுமந்துட்டே இருப்போம். தேவையில்லை. நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையோட பயண நேரம் ரொம்ப குறைவு. அதில் முக்கியமில்லாததுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களை ஒருத்தவங்க அவமானப்படுத்தினாங்களா, தேடி வந்து அவங்கள அவமானப்படுத்திட்டாங்கன்னு அவங்கள தூக்கி மனசில் சுமந்துட்டுருக்காங்க. அவங்கள விலக்கிட்டு போங்க, விலக்கிட்டு போங்க. அவங்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. அவங்கள ஒரு பொருட்டாவே நினைக்காம விலகி போங்க. யாராச்சும் உங்களை மிரட்டுனாங்க, காட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. அமைதியாக போய் ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நிம்மதியாக அதுலேருந்து வெளியில் வாங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாங்கன்னா நீங்கள் அந்த பிரச்சனையை நினச்சாதான் உங்களுக்கு பிரச்சனை.
அதனால் பிரச்சனையே நினைக்காதீங்க, தூக்கி தூர போடுங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை நேரம் ரொம்ப குறைவு. அதில் நேசிங்க, உறவுகளையும் நட்புகளையும் குடும்பங்களையும் நேசியுங்க. அவங்க கூட அன்பாக பழகுங்க, முடிஞ்சால் விட்டு கொடுங்க. அவங்க கூட இருக்க நேரத்தை நகைச்சுவையாக பேசி சந்தோஷமாக வாழ பழகுங்க. இதெல்லாம் விட்டுட்டு என்னை அன்னைக்கு அவன் அதை சொன்னான், இன்றைக்கி இவன் இங்கே அவமானப்படுத்திட்டான், அந்த இடத்துல தேடி வந்து என்னை அசிங்கப்படுத்தினான் அப்படின்னு ஒன்றொன்னையும் கோத்து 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 அப்படியே மூட்டை கட்டி மனசுக்குள்ளே போட்டு அப்படியே மனசில் பாரமாக கல்லை இறக்குன மாதிரி வாழாமல் இதை ஒன்றை மனசில் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையின் நேரம் மிக குறைவு, அதை நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு நினச்சி வாழுங்கள். கண்டதையும் நினச்சி மன வருத்தப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஆனாலே நோ நம்மளை நோய் தேடி வரும். அதனால் மனம் விட்டு இப்போ சிரித்தா எல்லா நோயும் ஓடி போயிடும். உறவுகளோட அன்பை பரிமாறிக்கோங்க. கூடியிருக்கிற நேரத்தில் நகைச்சுவையாக அந்த மூமெண்ட்டு மறக்க முடியாததாக மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தின் நேரம் மிக குறைவு. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.